Hello guys, welcome back to my channel. எல்லாருக்குமே காலை வணக்கம். இப்போது நம்ம ஊரில் நம்ம இடத்துல இப்போது ஒரு அழகான ஒரு ஏரி, குளம் என்ன வேணால் சொல்லலாம், அழகாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
பா தண்ணி பாடுறா, எப்படி போகுது பாடுறா. இல்ல
அதுக்கு வந்து நிறைய ஜனம் வந்து இங்கே வந்துட்டு போகுது.
ஐயா, இதுல மீன் பிடிக்கிறாங்கடா இவங்க.
அதுக்கு முன்னாடி அந்த இடம் எப்படி இருந்துச்சு அதுதான் பார்க்க போகிறோம். எப்படி இருந்துச்சு, நாங்கள்லாம் வந்து நினைக்கிறப்பெல்லாம் போய் அந்த இடத்துல பார்த்து மீன் பிடிக்கிறத பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக இருந்திருக்கிறோம் அந்த இடத்துல.
சொல்லுதா அது என் கொத்து தத்து பாடுறா மீன் குட்டி குட்டியா இல்ல. ம் வா, சவுண்டு செம்மையா இருக்கு.
இப்போ வந்து அந்த இடத்துல வந்து டிக்கெட் போட்டு போட்டிங் விட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி என்ஜாய் பண்ண முடியாது. நாங்கள் எப்படியெல்லாம் இருந்தோம், எப்படியெல்லாம் பார்த்தோம், என்னெல்லாம் அங்கே நடக்கும், அங்கே எப்படியெல்லாம் மீன் பிடிப்பாங்க, அங்கே எவ்வளோ ஜனம் வரும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
வா, ஐயோ நல்லா எகிர்னுச்சு.
வாங்க இப்போ பார்க்கலாம். இங்கே வந்து சாதாரணமாகவே நிறைய பேர் வருவாங்க மீன் பிடிக்கிறதுக்கு.
வா, பயங்கரமா இருக்குடா.
தூண்டில் வச்சுட்டு தூண்டில் எடுத்துகிட்டு வந்து அங்கங்கே வந்து மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க.
தண்ணி போகுது பாரு. இங்க இருந்து தான் அந்த சைடுக்கு போகுது போலடா.
நிறைய பேர் வந்து ஸ்கூல் பசங்க எல்லாரையும் இட்டுன்னு வந்து பார்க்கும்போது அப்படியே அந்த தூண்டில் மீனை பிடிக்கிறதையும் நாங்கள் வந்து பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அழகாக இருந்து டைம் பாஸ் பண்ணிவிட்டு எப்போ வேணும்னாலும் போவோம், எப்போ வேணாலும் வருவோம்.
இல்ல அந்த சைடுல அங்கதான்
அந்த போட்டிங்கில் அங்கே இங்கேன்னு எல்லாத்தையுமே வந்து இப்போ பார்க்குற அளவுக்கு காசு கொடுத்து பார்க்குற அளவுக்கு நாங்கள் பார்க்க மாட்டோம்.
அந்த முனை எவ்வளவு பெருசு பாருடா. இதுல போகுது.
நல்லா ஃப்ரீயாக போவோம், ஃப்ரீயாக வருவோம், ஜாலியாக இருக்கும்.
இல்ல அதோட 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 பிளாக்ல.
இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம நிற்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நல்லா பெருசாகவே கம்பி கட்டி தண்ணி கூட எட்டி பார்க்க முடியல, அந்த அளவுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஆனால் முதலெல்லாம் வந்து நாங்கள் எட்டி பார்த்து அந்த தண்ணி சத்தம் சல சல சலன்னு பயங்கரமாக கேட்கும்.
அப்ப இது உள்ள எவ்வளவு
அப்படியெல்லாம் பார்த்தோம். இப்போ அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
இத பாரு பிடிக்கிறாரு.
அடுத்து வந்து செகண்ட் பார்ட்டு இப்போ எப்படி இருக்குது, இப்போ எப்படியெல்லாம் வச்சுருக்காங்க, எப்படியெல்லாம் மாற்றிருக்காங்கன்றது பார்க்கலாம்.
சாப்பிட்டு புடிச்சு நீ சாப்பிடுவியா?
இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவர் இங்கே வந்து நிறைய பேர் மீன் பிடிப்பாங்க.
தள்ளு
நிறைய பேர் நிறைய இடத்துல வந்து இந்த தூண்டில் மீனுன்னு இருக்கும்.
பா, செம்மதான்.
நாங்கள் போகிறப்ப வந்து நாங்கள் இந்த என்ட்ரன்ஸ் தான் இது.
ஆஹா,
நம்ம இப்போ நீங்கள் போயிருந்தீங்கன்னா தெரியும், இப்போ ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. நம்ம வந்து அந்த பெரிய கேட்டு உள்ளே நுழைஞ்சதுமே அந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து நிற்கிற இடம் தான் இப்போ இவங்க வந்து மீன் பிடிக்கிற இடம். இப்போ நிறைய சேஞ்சஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த வீடியோ நான் எடுக்கும் போது இப்போ ஓப்பன் பண்ணாங்க இல்லைங்களா, பொங்கலுக்கு முன்னாடி போகிக்கு, அந்த டைம் அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த வீடியோ நாங்கள் எடுத்தோம். பாருங்கள் எப்படி இருக்குது இந்த இடத்துல வந்து இங்கே எல்லாமே வந்து சிமெண்ட் போட்டு இப்போ வந்து கம்பி நீட்டாக பெரிய கம்பிலாம் வச்சு மீன் பிடிக்க முடியாத அளவுக்கு எட்டி பார்த்தா இன்னும் வந்து வர மக்களுக்கு வந்து சேஃப்டியாக அந்த மாதிரி இருக்கிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க.
நிறைய மீன் இருக்குதுடாப்பா. சத்தம் இந்த தண்ணி சத்தத்தெல்லாம் நம்ம இங்க வந்து இவ்வளோ நாளுக்கிற கேட்காம போயிட்டோமேடா. பட்டோ எவ்வளோ மீன் இருக்குது பாருங்க.
ஆனால் இப்படி வருமா என்னன்னு தெரியாது. இதுவரையும் நாங்கள் பார்த்ததுக்கு ரொம்பவே என்ஜாய் பண்ணுறோம்.
நான்
இந்த தூண்டில் மீன் பிடிக்கிறது, தூண்டில் மீன் வர்றது, அதை பார்த்து என்ஜாய் பண்ணுறது, பசங்க எல்லாமே வந்து நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணாங்க. இப்போ எட்டி பார்த்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு பேசிக்காக இருந்துட்டு வரா மாதிரியே இருக்குது.
நம்ம எங்க வந்தோம், எங்க நின்னு அத பாருடா.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மீன் பிடிச்சி அவங்க எடுத்து கீழே போடும்போது நாங்கள் மீன் பார்க்கும்போது இப்போ இந்த மீன் பிடிக்கிற நிறைய பேருக்கு வந்து உள்ளே என்ட்ரி ஆகி மீன் பிடிக்கிறதெல்லாம் வந்து இனிமேல் நடக்காத காரியம் மாதிரி இருக்குது. எப்போ நினச்சாலும் வந்து மீன் பிடிப்பாங்க.
ஐ புடிச்சிட்டாங்கடா.
தூண்டில் மீன் பார்ப்போம். பிடிக்கிறதையுமே குழந்தைங்க பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ அது எதுவுமே நடக்காது.
இந்த சைஸ் தான் வருமா?
ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து கம்பி கட்டியாச்சு.
ஆ
இப்போ அந்த இடத்துல நினைக்கிறப்போ போய் பார்த்து பண்ணி கொஞ்ச நேரத்துக்கு மேலே நிற்க முடியாது. இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்கிறதுமே நல்லா தான் இருக்குது. நாங்கள் என்ஜாய் பண்ணது இந்த மாதிரிலாம் தான். இப்போ வந்து போகிறோம், பார்க்குறோம், வரோம், அவ்வளோதான். ஆனால் இந்த மாதிரி என்ஜாய் பண்ண முடியாது. இனிமேல் நடக்கும் நடக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு கம்பி கட்டிட்டாங்க. பாருங்கள் மீனெல்லாம் எப்படி பிடிக்கிறாங்க.
ஐயோ, இவ்வளோ பெரிய மீனாக்குதுங்கம்மா.
இது நாங்கள் வந்து அந்த இடத்துல வேலை நடந்துகிட்ருக்கு, ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சு வேலை நடந்துகிட்ருக்கு.
சூப்பர் சூப்பர். ஆ
பாருங்கள் அந்த சைடு சிமெண்ட்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிமெண்ட் போட்டு ஒரு நாங்கள் போய் இந்த வீடியோ எடுக்கும்போது ஒரு 4 நாளில் வந்து இதை ஓப்பன் பண்ண போகிறாங்க.
துடிக்குது. ஆ ஆ ஏமாத்தி எட்டாத நைனா.
சைடில் எல்லாமே வந்து வேலை நடந்துகிட்டே இருந்துச்சு.
தோ தாச்சிருக்கிறார மீனை பாக்குறேன்டா, இங்கே தான் இருக்குது.
என்னடா அவசர அவசரமாக வேலை நடக்குது, ஆனால் எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு தெரியாமே நாங்கள் வந்து போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வருவோம்.
பார்த்து.
ஆனால் வந்து டே நைட் வேலை செஞ்சு டக்குன்னு ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ஆமா, முள்ளு பத்தியா?
நல்லா இருந்துச்சு. இந்த மீனெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ பெரிய மீன் பிடிப்பாங்க தெரியுங்களா?
ஏம்மா நெட்டாதப்பா முகேஷ்.
மீன் பிடிச்சி தூக்கி போடுறது இனிமேல் இது பார்க்க முடியாது.
அங்கேயாண்ணா கருப்பு கலரு,
இந்த போட்டிங் போயிட்டு வரலாம், நல்லா இருந்துச்சு. நாங்கள் போகும்போது இந்த இடத்துல வந்து நிறைய வந்து மண் மூட்டைங்க வச்சு அந்த
கருப்பு கலர் தண்ணியா மாட்டிக்கிட்டு
ம், அது துணிடா.
மண்ணுக்கு மேலே தண்ணி வந்து சலசலன்னு சவுண்டு. அடுத்து 2 நாள் கழித்து போகும்போது இன்னுமே கொஞ்சம் வந்து மண் மூட்டைலாம் எடுத்துகிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக வர ஆரம்பிச்சுது. அந்த சவுண்டு சலசலப்புலாம் இல்லாமல் இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு பொறுமையாக இருந்துட்டு வந்தோம். பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள்.
அந்த அண்ணா பாரு, அங்க அந்த அண்ணா பிடிக்கிறான் பாரு.
இப்போ நீங்கள் போனீங்கன்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. இந்த சைடு எல்லாமே கம்பி தான் ஃபுல்லாக, எட்டி பார்க்க முடியாது அந்த அளவுக்கு இருக்குது. வேலை பின்னாடிலாம் வேலை நடந்துகிட்டே இருக்குது பாருங்கள். அவசர அவசரமாக அவசர அவசரமாக வேலை நடந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் நம்ம யார் போனாலும் வந்து நல்லா இருந்து பொறுமையாக பார்த்துட்டு வரலாம். இதுதான் அந்த என்ட்ரன்ஸு நான் காமிச்சது. அது வழியாக தான் இப்போ வந்தோம்.
சின்ன மீன் மாதிரியா
வந்ததுமே இந்த மாதிரி இடம் இருக்கும்.
ஆ, குட்டி மீன் எடுக்கிறான் பாரு அண்ணா.
நல்லா மீன் பிடிச்சிட்டு அந்த தண்ணி சவுண்டே நமக்கு இழுக்கும், வந்து எட்டி பார்க்குற அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு.
அதை எடுத்து விட்டுருவான் பாரு அண்ணா.
பாத்துவாங்களா? ஃபுல்லா அழுகு தண்ணியாண்ணா. மீனை தூக்கி வச்சு எல்லாமே பிடிக்கிறாங்க. அப்படியே தண்ணி ஃபுல்லா வச்சு
ஏய் தோடா ஏம்மா, இதோ பாருடா. ஏய் இதை பாரு, குட்டி மீன் மாட்டிச்சு பாரு.
எப்படி வெல்ட் அடி தூக்கி வச்சிடலாமா? தூக்கி வச்சிடலாம் வாங்க.
ஏய் அந்த அண்ணன் அங்கிள் எடுத்து போட்டுக்கிறாரு. தட்டு கை வச்சு கை வை.
ஓ பயமா இருக்கு. மீன் மீன் நான் எனக்கும் தூண்டில் வாங்கி தரீங்களா இது மாதிரியே? வாங்க பாருங்க, போட்டு மாதிரி இப்போ தண்டவை.
இரு.
தொட்டு பாரு, தொட்டு பாருல.
இதோட அதோ பாடுறா, இங்கே ஒன்று போடுறது பாடுறா. குட்டிடா.
எடுக்க மாட்டேன், பயமா.
நீ பிடிக்காது. ஆ அடேப்பா, ஐயோ மூஞ்சி மேலே போட போறான்டா அவன். இதோ இதுக்குது பேர். ஆஹா, கேஸ் கூட வேலை பார்க்குறான் ஐயா. குளம் பாரு
மாட்டேங்கிறாங்க.
தண்ணி.
மீன் பிடிக்க
இந்த பாரு, அங்கே ஒரு தண்ணி மீன் பிடிச்சான் பாரு அண்ணா.
எவ்வளோ பெரிய மீன் பிடிக்க.
அவன் பிடிக்கிறது எல்லாமே பெரிய மீனாவே வருது.
இது வந்து இப்போது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இது நாங்கள் வந்து சனிக்கிழமை போயிருந்தோம். அதாவது காணும் பொங்கல் அன்றைக்கி காலையிலே கிளம்பிட்டோம் 8 மணிக்கெல்லாம். ஏன்னா வந்து 2 நாளாக வந்து 3 நாளாக பசங்க கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நிறைய ஜனம். நம்ம வீடு பக்கத்து எங்கள் வீட்டு மாடியிலேருந்து பார்த்தா இந்த ஏரி வந்து இந்த லேக் வந்து நல்லா அழகாக தெரியும். டெய்லி போட்டிங் பார்த்துட்டே இருப்போம் எங்கள் வீட்டு மாடியிலேருந்து. ஸோ எவ்வளோ தான் வந்து நம்ம வீட்டுக்கிட்டே இருந்தாலும் டெய்லி போட்டிங் பார்த்துட்டே இருந்தாலும் பசங்களுக்கு போய் விளையாடணும், அந்த போட்டிங்கில் போகணுன்னு ஆசை இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் நாங்களும் வந்து வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் காணும் பொங்கல் காலையிலே கிளம்பிடலாம் சொல்லி 8 மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து ஒரு 5 நிமிஷம்தான், 5 நிமிஷமே அதிகம் தான் எங்களுக்கு. வந்து அழகாக பசங்க வந்து காலையில் இதெல்லாம் விளையாட ஆரம்பித்தாங்க. இங்கே அந்த இது எல்லாத்தையும் விளையாட பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டிங் போனோம். போட்டிங் வந்து ரொம்ப காலியாக இருந்துச்சு. ஸோ வந்து ஜனத்தையே நாங்கள் பார்க்கல, ரொம்ப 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 காலியாக இருந்துச்சு. ஆனால் வந்து ஆள் தான் இல்லை. ஏன்னா வந்து 8 பேர், 4 பேர், 2 பேர் அந்த பைக்கு அதெல்லாமே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போனது 3 பேர் தான். எங்களுக்கு வந்து அந்த ஷேரிங்கில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்ன்ட்டு கொஞ்சம் பேர் வந்ததுக்கப்புறம் ஷேரிங்கில் கேட்டு அதுக்கப்புறம் வந்து 8 பேராக வந்து நாங்கள் போட்டிங்கில் போனோம்.
அவ தண்ணியிலே மீன் பிடிக்கும்.
எங்கண்ணா தவளை?
ஸோ சூப்பராக இருந்துச்சு இந்த போட்டிங்லாம் வந்து இங்கே நின்று லைனில் ஜனம் கிடையாது. ஆனாலும் 8 பேருக்கோசம் வெயிட் பண்ணோம் இல்லையா, அதுக்கோசம் கொஞ்சம் ஜனம் இருந்துச்சு ஷேரிங்க்காக.
கடல்
எல்லாருமே வந்து நிறைய பேர் வராங்க. ஆனால் ஷேர் பண்ணிக்கிற அளவுக்கு ஃபேமிலி பாதி பாதியாக வேணும் இல்லைங்களா, அதுக்கோசம் வெயிட் பண்ணியிருந்ததால் கொஞ்சம் நேரம் டைம் ஆச்சு.
கை விட்டா போவோம், அதுவே பாருங்க.
அதுக்குள்ளே வந்து போட்டிங் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்களே போட்டிங்கு.
எங்க எத்தனை
அது காலையில் எடுத்து அந்த ஓட்டி பார்க்குறது அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க இந்த பைக்கெல்லாம். அதுக்கப்புறம் தான் வந்து ஆளுங்க வந்தாங்க ஏற்றிட்டு போகிறது. ரொம்பவே பார்க்கறதுக்கு இந்த பைக்கு ஓட்டுறதுல வந்து ரொம்ப ஸ்பீடாக அழகாக அவ்வளோ ஸ்பீடாக ஓட்டிகிட்டு போனாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் எங்கள் போட்டிங்க்கு நாங்கள் போகிறது அது எல்லாமே பார்க்கலாம். வெயிட் பண்ணி நல்லா இருந்துச்சான்னு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள் எல்லாமே.
எவ்வளோ ஸ்பீடு.
கிட்டக்க இருந்ததுனால எங்களுக்கு வந்து காலையிலே இருந்ததுனால இந்த ஜனத்தில் இந்த லைனில் நின்று பார்க்குறது அதெல்லாம் எதுவும் இல்லை. ரொம்பவே ஸ்மூத்தாக நல்லபடியாக போச்சு. போனோம், பார்த்தோம், விளையாடினோம், போட்டிங் முடித்தோம், கிளம்பி சுற்றி பார்த்துட்டு அழகாக வந்துட்டோம் நாங்கள்.
அந்த பைக் ஓட்டி போட்டா பயங்கரமா இருந்துச்சு.
ஏய், என்னடா அந்த பையன் ஓட்டி போறானா?
ஒருத்தர் தான் போக முடியும்.
வாவ்.
இவங்க போயிட்டாங்க பாருங்க.
<laughs>
அவர் சேஃப்டியா கை பிடிச்சிருப்பாரு, காலை வச்சு மடக்கிருப்பாரு.
ஸ்பீடு போட்ட வேண்டியதான். டேய் தள்ளி கிள்ளி விடாதடா.
அவர் கண்ணு தெரியாம இருப்பாரு இப்போ அவரு, ஏன் உள்ள போனோன்ட்டு.
இவன் சின்ன பையன் தான் மேம், பாப்பா கிடையாது மேம் அவன்.
அட பாவி. இன்னொரு வாட்டி நீ கேப்பியா என்ன?
சிரிச்சவன் தான் வரானே. பயந்து ஓடி வந்திருக்காங்க போல இருக்கு.
ஹேமந்த், ஆ முகேஷ் இங்க பாரு. முகேஷ்
போன்ல இங்க.
வீடியோ
பேக்ல இங்க வைக்கலாமா?
ஈரமா இருக்குல்ல?
தண்ணி படாது.
தண்ணி ஏன் படுது? நம்மளதெல்லாம் கால்லெல்லாம் தண்ணி வராது.
இது எதுக்குப்பா?
எடுக்கிறேன் பட்டு.
அதுப்பா அண்ணன் பிடிச்சிருக்காங்க பாரு,
லாக் ஆயிடுச்சுடி.
கெட்டியா பிடிச்சிக்கோ.
தெரியவே இல்ல கீர்த்தன் வந்தா.
குமரன் கெட்டியா பிடிச்சிக்கணும்.
ஹைட் ஆயிட்ட.
போதும் ஸ்பீடு, பாப்பாலாம் இருக்காங்க.
எப்படி ஏமன்? ஏமன் எங்க பாரு. ஏமன் அம்மா பாரு.
தம்பி
முகேஷ் அம்மா பாரு.
புடிச்சிட்டியா தம்பி? பாப்பா புடிச்சிட்டியா?
அவன் பயப்படாம பிடிச்சிருந்தா இருக்கான்.
இருக்காங்களே, நம்மளுக்கு தெரிஞ்ச டீச்சர்ஸ் தான் இருக்காங்களே.
நேத்து ஃபுல்லா பேரண்ட்ஸ் ஸ்டேட்டஸ் தான் ஃபுல்லா.
நான் சொல்வேன், நான் போன எதிர்ச்சியா பார்த்து ஷேர் பண்ணிக்கணும் போட்டேன்.
பரவாயில்ல, இல்ல கூட்டம் அவ்வளவா. அந்த மாதிரி ஒரு ரெண்டு ரவுண்ட் 3 ரவுண்ட் தான் இருக்கும் போல.
மார்னிங்கே வந்துட்டோம்ல.
ஆமா ஆமா, ஆட்டோ எடுத்துட்டு வந்திருந்தான்னா கொஞ்சம் லேட் ஆயிருக்கும். பாருடி, ஸ்கூட்டர் யாருமே ஏறல. நம்ம தானே லூஸ் மாதிரி 3 டிக்கெட் எடுத்து வச்சிருக்கோம். அவர் போற ஒரு ரவுண்டுக்கு அவனை பேச்சுவார்த்தை நடத்தலாம் போய் அங்க என்னன்ட்டு. ஏ லைஃப் ஜாக்கெட் கழட்டாதீங்க, அப்படியே போயிடலாம் ஸ்கூட்டருக்கு. போன்ல நனைஞ்சிரும் கீர்த்தனா, பேக்ல வச்சு.
அம்மா இப்படி இப்படி பாத்தீங்க, இப்படி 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 ஒரு வீடியோ போடுறா பண்ணி. ஆ வா.
ஃபர்ஸ்ட் யோகா போட்டு.
என்னடா ஒரே ஹாஸ்பிட்டல் நாத்தடிக்குது.
தீ புடிச்சுக்கோ ரித்தி, தீ புடிச்சுக்கோ.
நீ வா, ஏம்மா இறங்கு. பொறுமையா பொறுமையா.
ஏய் அதான்டா கரெக்டா இருக்கும்.
ஏ இங்க வா. வண்டி இங்க தான் இருக்குது, வண்டி இங்க தானே இருக்குது.